பழைய ஃபார்மர் பிளேயர்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்தியா ஒரு மேட்ச் தோத்துருச்சுன்னா உடனே எல்லாம் ஒரு ஒப்பீனியன் கொடுப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு கமெண்ட்டை கொடுப்பாங்க, இல்ல ஏதாச்சும் வந்து ஒரு சோஷியல் மீடியா தாங்க. இவ்வளவு சோஷியல் மீடியா இருந்தும் நொடிக்கு நொடி செகண்டுக்கு செகண்ட் நம்ம என்ன பண்ணலாம் ட்ராக் பண்ணலாம் இருக்கிற அந்த சோஷியல் மீடியாலும் கூட எனக்கு இதெல்லாம் தேவையில்லப்பா, நான் இந்த போதுமான அளவு வெளிச்சத்தை பார்த்தேன், என்னோட பணி கிரிக்கெட் ஆடுறது, இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கறது, இல்ல சிஎஸ்கே லீட் பண்றது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நான் என் வேலையை பார்த்துன்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு இருக்கிறாரு, ஒரு கேம்ப் ஃபயர்ல வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வாழ்க்கையை தனக்கு பிடிச்ச மாதிரி தனக்கு தன்னோட வேலையை முடிச்சிட்ட பிறகு ஒரு ஹாப்பி ரிட்டைர்மெண்ட் லைஃப் எடுத்து ஒருத்தங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒருத்தர் வந்து வாழ்ந்துருக்காரு. அது MS Dhoni தான். பழைய ஃபார்மர் பிளேயர்ஸ் யாருமே கிடையாது. டிராவிட் அவர்கள் பாத்தீங்கன்னா கோச்சிங் எடுத்துட்டு போனாரு. யுவராஜ் சிங் வந்து ரெகுலரா இந்த மாதிரி வந்து சோஷியல் மீடியால என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. வீரேந்தர் சேவாக் கமெண்ட்ரி பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாரு. கங்குலி சொல்லவே வேணாம், அட்மினிஸ்ட்ரேட்டர் இருந்தாரு. டெண்டுல்கர் அவர் வந்து ரெகுலரா வந்து சோஷியல் மீடியா. பழைய அவங்க பிளேயர்ஸ் யாருமே இல்லாம இவர் மட்டும் தனி பாதையில போயிட்டு இருக்காரு. ஒருவேளை இந்த தனி பாதையில் இருக்கிறதா இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குதா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு மனுஷன் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கிறாரு. ஆடின காலத்துல பிரச்சனை நீங்க அப்பயே பிரச்சனையை ரைஸ் பண்ணிருக்கணும், அதை ரைஸ் பண்ணவே இல்லை. எல்லாம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல்லா வந்து அந்த ஒரு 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 பேர்லாம் வந்துட்டு திடீர்னு வந்து திருப்பி சேத்தா வாரி இறைக்கிற மாதிரி தான் இருக்கு. எனக்கு இது வந்து ஆஸ் அ பிளேயரா இர்ஃபான் பதான் அவரோட மதிப்பை குறைச்சிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.